வாரணமாயிரத்துல விட்டு போன விஷயங்கள் எல்லாத்தையும் கோதாஸ்துதியிலே சுவாமி தேசிகன் மூலம் ஆண்டாள் நமக்கு தெரிவிக்கிறாள். தன்னுடைய விவாகத்துல என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிற விஷயங்களை ஆண்டாள் தேசிகன் மூலமாக தானே சொல்லுகிறாள் அப்படின்னு வியாக்கியாத்தாக்கள் அனுபவம். அதுல 13வது ஸ்லோகம் முதல் ஸ்லோகம். நாகேஷயஸ்ஸுதனுபக்ஷிரத கதம் தே ஜாதஸ்வயம்வரபதிஹ புருஷः புராணः ஏவம் விதா சமுச்சிதம் பிரணயம் பவத்யாः சந்தர்ஷயந்தி பரிஹாச கிரः சகீனாம். இதனுடைய அன்வயம் எப்படி போறது அப்படின்னு கேட்டா, இந்த சகிக்களுடைய பரிஹாச பேச்சுக்கள், சகீனாம் பரிஹாச கிரஹா என்ன காமிக்கிறது? பவத்யாஹா கோதாதேவியே, சுதனுவான கோதாதேவியே, உம்முடைய சமுச்சிதம் பிரணயம் சந்தர்ஷயந்தி, நீர் உம்முடைய நாயகன் மேல வைத்திருக்கக்கூடிய ஆசையை நன்கு காண்பித்து கொடுக்கின்றன அப்படிங்கிறார். நாகேஷயா தே ஸ்வயம்வரபதி கதம் அப்படிங்கிறார். இந்த இடத்துல இந்த தே ஸ்வயம்வரபதிஹி அப்படிங்கிறது மிகவும் முக்கியம். இதை மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் அப்படின்னு சொல்லிவிட்டா, மனுஷனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டா. அப்போ பெரியாழ்வார் எம்பெருமானத்தான் இவள் கல்யாணம் பண்ணி கொள்வாள் அப்படின்னு அறிந்து கொண்டு, எந்த எம்பெருமானை நீ கல்யாணம் பண்ணி கொள்ள வேண்டும் அப்படின்னு நீயே தீர்மானிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி 108 திவ்யதேச பெருமாள்களையும் முன்னே கொண்டு வந்து நிறுத்தினாராம். மிகவும் ஆச்சரியமான விஷயம். எப்படி வந்தார்கள், எந்த எம்பெருமான்கள்லாம் வந்தார்கள், அந்தந்த எம்பெருமான ஆண்டாள் ஏன் தேர்ந்தெடுக்கல, கடைசியில யாரை தேர்ந்தெடுத்தாள் அப்படின்னு எல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமா கதைகள் சொல்லுவார்கள். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா, முத முதல்ல இந்த சால கிராமம் அப்படிங்கிற திவ்யதேசத்து எம்பெருமானை கொண்டு வந்து காண்பிச்சாராம் பெரியாழ்வார். சால கிராம எம்பெருமானை பார்த்தா அங்கங்க கொடைஞ்சி எடுத்திருக்கா அவரை அப்படின்னு தெரிஞ்சுதான், அதனால பார்த்தாலே பாவமா இருக்கு, வேண்டாம் அப்படின்னு விட்டாளாம் ஆண்டாள். அடுத்தது பத்ரிகாசிரமத்தை எம்பெருமானை கொண்டு வந்து நிறுத்தினாராம் ஆழ்வார். அவரை பார்த்தா பெருமாள் நன்னாத்தான் இருக்கார், ஆனா ஊரு சரிப்படாது போல் இருக்கு, எப்பவும் குளிரிண்டே இருந்தா 6 மாசம் அந்த கோயிலுங்கிறது மூடியே இருக்கும் போல் இருக்கே, அப்படி இருந்தா எப்படி பக்தர்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்றது, வேண்டாம் அப்படின்னு விட்டா. அடுத்தது ஜோஷி மட் அப்படிங்கிறது விதேசத்தை எம்பெருமானை கொண்டு வந்து நிறுத்தினார். அவரை பார்த்த உடனே ஆண்டாளுக்கு தோணித்தாம், இந்த எம்பெருமான் கிட்டக்க யாராவது போய் பொய் சொன்னாள்னா அவளுக்கு அந்த இடத்துலயே தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு, இந்த மாதிரி கருணை குறைச்சலா இருக்கிற எம்பெருமானோட எல்லாம் ஒத்து வராது, வேண்டாம் அப்படின்னு விட்டாளாம். அதுக்கப்புறம் வேற எந்த எம்பெருமானை காண்பிக்கலாம் அப்படின்னு பாக்குறார். ஆழ்வாருக்கே கொஞ்சம் குழப்பமா இருக்கு, இந்த வடதேசத்து எம்பெருமான்கள்லாம் சரிப்படுவா அப்படின்னு தோணல. வடமதுரை, ஆய்ப்பாடி இதுல எல்லாம் கண்ணன் தான் இருக்கான், கண்ணனை பத்தி தான் இவ பாடிட்டு இருக்கா. அப்படி இருந்த பொழுதிலும் ஏலா பொய்கள் உரைப்பான் அப்படின்னு இவளே கண்ணனை பத்தி பாடியிருக்காளே, அதனால இந்த எம்பெருமான்களை எல்லாம் இவள் தேர்ந்தெடுக்க மாட்டாள் அப்படின்னு தீர்மானிச்சுட்டே ஆழ்வார் இருந்தாலும் போனா போறது அப்படின்னு காமிச்சாராம். அவர் எதிர்பார்த்த மாதிரியே இவ வேண்டான்னுட்டா, ஏலா பொய்கள் உரைப்பானோடெல்லாம் சரி வராதப்பா அப்படின்னு சொல்லிவிட்டா. சரி அப்படின்னு கொஞ்சம் தெற்கு பக்கம் வரலாம் அப்படின்னு வந்து பார்த்தார். திருவனந்தபுரத்துக்கு வந்து பார்த்தார். திருவனந்தபுரத்துக்கு வந்தா அந்த எம்பெருமான கொண்டு வந்து காண்பிச்சார் ஆழ்வார்.
ஆண்டாள் சொல்லிட்டா, இந்த மலையாள தேசத்து எம்பெருமான்கள் எல்லாம் குலசேகர ஆழ்வாருக்கே ஸ்பெசிபிக்கா இருந்துட்டு போகட்டும், அவளையெல்லாம் நம்ம தொந்தரவு பண்ண வேண்டாம், அந்த ஆழ்வாருக்கே வச்சுக்கலாம், ஏன்னா அவரும் நாயிகா பாவத்துல பாடியிருக்கார், அந்த ஆழ்வாருக்கு இருந்துட்டு போட்டோம் அப்படின்னுட்டா. அப்படியா, சரி போனா போறது, இப்ப வரலாம், நம்ம தொண்டநாட்டு திருப்பதிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி திருவள்ளூர் எம்பெருமானை கொண்டு வந்து காமிச்சாராம் ஆழ்வார். திருவள்ளூர் எம்பெருமான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கார், வீரராகவன் அப்படி சயனிச்சுட்டு இருக்கார் கம்பீரமா. இவர் ராமன், பொய்யெல்லாம் பேச மாட்டார், எல்லாம் தெரியும். அதோட இல்லாம இந்த திவ்யதேச எம்பெருமான் கிட்டக்க ஆழ்வாருக்கு மிகவும் ஈடுபாடு இருக்கும் அப்படின்னு தோன்றது. ஏன்னா வைதீக ஸ்ரீ அவ்வளவு இருக்கான். இவரோ வேதப்பிரானாச்சே, அதாவது விஷ்ணு சித்தராச்சே, எல்லா விதமான வேதங்களையும் நன்கு கிரகித்தவர் பட்டபிரான். அதனால இவருக்கு ரொம்ப ஒத்து வரும், சரின்னு சொல்லலாம்னு தோணித்தான் ஆண்டாளுக்கு. அப்புறம் இப்படி பார்த்தா அந்த ஊரெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்க்கறச்சே கணத்துல போய் எட்டி பார்த்தாங்க. பார்த்தா தண்ணீர் கண்ணுக்கே தெரியல. இவ்ளோ தூரத்துல இருந்து ஜலம் இழுத்து காரியம் பண்ணணுமா, கஷ்டமா இருக்கும் போல் இருக்கேப்பா அப்படின்னு விட்டா. சரி, இந்த எம்பெருமானும் வேண்டாம் அப்படின்னு பெரியாழ்வாரே சொல்லிட்டார். அடுத்தது என்னாச்சு, திருவல்லிக்கேணி எம்பெருமான், அவர் ஆச்சரியமா இருக்கார், அப்படி பீச் ஓரமா இருக்கார், நன்னா காத்து வரும், நன்னா இருக்கும் அப்படின்லாம் தோணித்து. ஆனாலும் எம்பெருமான் இன்னொரு தடவை திரும்பி பார்த்தா இவர் மீச வச்சுட்டு இருக்காருப்பா, நீங்களோ ஆச்சாரம், உங்களுக்கு சரி வராது அப்படின்னு விட்டாளாம். அடுத்தது பார்த்தா எங்க போலாம் அப்படின்னு பார்த்தா ஆழ்வாரும் பார்த்தார், திருக்குடந்தை எம்பெருமானுக்கு போகலாம் அப்படின்னு நினைச்சுட்டு திருக்குடந்தைக்கு போய் திருக்குடந்தை எம்பெருமானை காண்பிச்சாராம். அவரும் ஆச்சரியமா இருக்கார். ஆனா எழுந்திருந்து பேசுவாழி கேசனே அப்படின்னு மங்களாசாசனம் பண்ணின ஒரு திருமழிசை ஆழ்வாருக்குன்னு அவர் இருக்கார், அதனால அவருக்கே அவர் இருந்துட்டு போகட்டும், நம்ம தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்னு ஆண்டாள் கிளம்பிவிட்டா. அங்கேருந்து நவ திருப்பதிக்கு போனா அந்த இடங்கள்லாம் நம்மாழ்வாருக்கே சொந்தம் அப்படின்னு தெரியறது. அதுக்கப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கே வந்து ஊர் பெருமாளையே காண்பிச்சார். எங்கெங்கயோ போய் தேடி பார்த்துட்டோம், கையில நெய்ய வச்சுட்டு வெண்ணெய் கலைஞ்சா மாதிரி நம்ம திரியறோமோன்னு தோன்றது, பாரு இந்த வட்டபத்திரசாயியை இவரே சரிப்படுவாரான்னு பாரு அப்படின்னாராம் ஆழ்வார். அப்போ சொல்லிட்டா, அதெல்லாம் முடியாதுப்பா, வட்டபத்திரசாயியை நான் தினம் சேவிச்சுட்டு இருக்கேன், உங்களை மாதிரி நினைச்சிட்டு இருக்கேன் அவரை, அவரெல்லாம் சரிப்பட மாட்டார் அப்படின்னு விட்டா ஆண்டாள். சரி என்னத்தான் பண்றது அப்படின்னு கடைசியில ஸ்ரீரங்கத்தை பெருமானை போய் காண்பித்த உடனே இவர்தான் நமக்கு சரியானவர் அப்படின்னு தேர்ந்தெடுத்தாள் ஆண்டாள். அதுதான் தே ஸ்வயம்வரபதிஹி அப்படின்னு.